Welcome to channel. நம்ம வந்துட்டு பக்ரீத் வந்துடுச்சு. எல்லார் வீட்லேயும் ஆட்டுடைய ஆர்கன்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நான் மண்ணீரல், ஆட்டுடைய மண்ணீரலை வச்சுட்டு ஒரு சிம்பிளான ஃப்ரை சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதுக்கு எங்கள் வீட்டில் இருக்க ஒரு ஈரல் தான் மண்ணீரல் மண்ணீரல் ஒன்று, ஒரு வெங்காயம், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், சீரகம், தேவையான உப்பு, இதுதான். இதை இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம். அடுப்பு பற்ற வச்சுட்டு கடாயை வச்சுடுங்க. அதில் வந்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. மண்ணீரலை வெட்டக்கூடாது, வெட்டினீங்களா எல்லாம் கரைஞ்சி போயிடும். அப்படியே முழுசாக எடுத்து இந்த த கடாயில் போட்டுடுங்க. இது நல்லா கொதிக்கும், நல்லா கொதிச்சுட்டு வரும். இதோட தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுடுங்க. உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுடுறேன். லைட்டாக பாதி கொஞ்சோண்டு மிளகுத்தூள், சீரகமும் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க. இது நல்லா கொதித்து வெந்த வெந்ததுக்கப்புறமா தான் இது கட் பண்ண முடியும். அதுக்கப்புறமா என்ன பண்ணணுன்ற சொல்கிறேன். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது இது நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேகட்டும். இன்னும் அரை லட்சம் நிமிஷம் கொதி வேகும். நீங்கள் கட் பண்ணி போட்டிங்கன்னா உள்ளே இருக்க அந்த சத்துலாம் வெளியே போய்ட்டு கரைஞ்சிடும். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் இதை வெட்டி மசாலா போட்டு பண்ணணும். வெங்காயத்தில் நம்ம வெட்டி வச்சுருக்க மசாலா இருக்கும். வெங்காயம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக வெட்டணும், சின்ன வெட்டக்கூடாது. திக்காக அரைஞ்சி வச்சுக்கோங்க. பாதி கொஞ்சம் மிளகும் கொஞ்சம் சீரகம் போட்டிருக்கேன். ஏன்னா அந்த காரம் அதுக்குள்ளே இறங்கணும்னு சொல்லிட்டு உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். ஸோ இது வெந்ததுக்கப்புறமா இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை கட் பண்ணிவிட்டு தாளித்து இதை சேர்த்து பரட்டணும், மசாலா பண்ணணும். இது இப்படி நுரைச்சிட்டு இருக்குன்னா வர்றது நமக்கு அதுக்குள்ளேருந்து உள்ளேருந்து வர்றதோடைய இதுதான் இந்த நுரப்பெலாம். இப்போ நல்லா பார்த்தீங்களாக்கும் தெரியும், உள்ளுக்குள்ளே இந்த கலர் வருது பார்த்தீங்களா. இது ஸ்டாப் ஆகிடும். நல்லா குக் ஆயிடுச்சுன்னா இது ஸ்டாப் ஆகிடும். அந்த பிளட் மாதிரி வர்றது அது பிளட்டு கிடையாது, அது உள்ளே இருக்கிற அந்த மண்ணீரல் உள்ள வருது. அது ஸ்டாப் ஆனதுக்கப்புறம் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் இதை பீஸ் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா ட்ரை அவுட் ஆகிடுச்சு. இது வெந்துருச்சு. இந்த சைடு நம்ம ஆஃப் பண்ணிக்கிறோம். வேக வச்சு எடுத்த மண்ணீரெல்லாம் இப்படி சின்ன சின்ன துண்டாக வெட்டிக்கிட்டேன். பாருங்கள், ஆல்மோஸ்ட் எல்லா இடமும் குக்காக இருக்குது. கொஞ்சம் லைட்டாக இந்த இடத்துலலாம் இருக்குது. இதெல்லாம் பொறுக்கும் போது சரியாயிடும். இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கிட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கணும். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் சூடான அப்புறமா சீரகம் மிளகுத்தூளை போட்டுக்கோங்க. மஞ்சள் இருந்து ஃபஸ்ட்டே போட்டிருக்கோம், தேவைன்னா திருப்பி போட்டுக்கோங்க. லைட்டாக இது வதங்கட்டும்.
லைட்டாக இதோட உடனே இந்த வெங்காயத்தையும் போட்டு லைட்டாக வதக்குனா போதும், ரொம்ப வதக்க வேண்டாம், லைட்டாக வதக்குனா போதும். கொஞ்சம் வதக்குங்க கண்ணாடி அளவுக்கு ஆகிறதுக்கு. இதோட நம்ம இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க மண் போட்டுட்டு இதெல்லாம் ஒரு பரட்டு பரட்டி விட்டுடுங்க. இதுலேயே இது வேகட்டும். இது ஃபைனல் ப்ராடக்ட் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு அப்புறம் காமிக்கிறேன். இன்னும் நல்லா வேக லைட்டாக தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கேன். நல்லா சுருள சுருள பரட்டி எடுத்துட்டிங்களாக்கும் உங்களுக்கு சுவையான மண்ணீரல் ஃப்ரை ரெடி ரெடி ஆகிடுச்சுதுங்க. இறக்கும் போது லைட்டாக மிளகுத்தூள், சீரகம் தேவைப்படாத ஆப்ஷனல் தான், கொஞ்சம் வாசம் தூக்கலாக இருக்கிறதுக்கு மிளகுத்தூள் சீரகம் லைட்டாக போட்டுக்கோங்க, ரொம்பலாம் வேண்டாம், பேருக்கு கொஞ்சம் போட்டு எடுத்தீங்கன்னா நல்லா தூக்கி காமிக்கும். அவ்வளோதான், உங்களுக்கு ready ready to serve serve பண்ணி காமிச்சிடறேன். உங்களுக்கு சுவையான இது ரெடி ஆகிடுச்சு, இது மண்ணீரல் ஃப்ரை. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.